Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி இன்றைக்கி ஆடி 18, நாளை ஆடி 19. என்ன விசேஷம்னா அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலனடைங்க. சரி வாங்க, ஆடி அமாவாசையில் நாளை நாள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி அமாவாசை நம்ம முன்னோர்களை போற்றி வணங்கக்கூட வேண்டிய ஒரு முக்கிய நாளாக கருதப்படுது. நாளைய ஆடி அமாவாசை நம்ம முன்னோர்களை போற்றி வணங்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. அவர்களை வணங்குறதுக்கு நாம் என்ன வேணாலும் நாளை நாள் செய்யணும். அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களை வளர்பிறை நாட்கள் என்று அழைக்கிறோம். எனவே புதிய காரியங்களை வளர்பிறையில் துவக்க நாள்லேருந்து ஆரம்பிக்கிறது நல்லது என்று நம்பப்படுது. ஸோ நாளை நாள் நீங்கள் புதிய காரியங்கள் ஆரம்பிக்கலாம். சிலர் அமாவாசை என்பது சந்திரன் இல்லாத நாள், அதாவது பூமிக்கு சந்திரன் தெரியாது என்று இருட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எனவே இருட்டு பொழுதுல நல்ல காரியங்களை செய்யக்கூடாது என்று சொல்வாங்க. இதில் எது சரி எது தவறு என்று முடிவெடுப்பது மகா சிரமமான காரியமாக நிறைய பேர் நினைப்போம். ஆனால் உண்மையாலுமே அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்று பொதுவாக சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் அது முற்றிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரி கிடையாது. இது ஜோதிட சாஸ்திரம் மற்றும் வானியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும். அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிறாங்க. அன்று இவ்விரு கிரகங்களும் ஒரே ராசியில் இருப்பாங்க. அதே நேரத்தில் இரண்டு கிரகங்களுடைய அகர்ஷண சக்தியும் மிக அதிகமாக இருக்கும். இதனால் மனித மூளையில் துரிதமான மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு நிறைய உண்டு. அதாவது மன கொந்தளிப்பான நிலையில் இருக்கும். எனவே தான் இந்த நாளில் சுபகாரியங்கள் செய்வது கூட தவறு என்று நிறைய பேர் நாம் நினைக்கிறோம். ஆனால் நமக்கு இந்த மாதிரி சக்தி இருக்கிறதுனால இந்த நாளில் சுபகாரியங்கள் செய்வது கூட தவறு அல்ல. புதிய காரியங்களை துவங்கிறது கூட சரியான ஒரு இதாகவே சொல்லப்படுது. ஸோ இது உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப சொல்லலாம். அதாவது உங்களோட விருப்பத்துக்கேற்ப நாளை நாள் சுபகாரியங்கள் ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யுங்க, இல்லை வேணான்னா விட்டுருங்க. பொதுவாக நாளை நாள் அந்த சக்தி அதிகமாக இருக்கும், அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்தெல்லாம் வந்து வராது. ஸோ இப்போ என்ன நாளை நாள் வந்து சிறப்புங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆடி அமாவாசையில் என்ன நாளை நாள் செய்யலாம், என்ன நாளை நாள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இதில் நாளை நாள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை அன்று நாளை நாள் முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபாடு செய்யணும். இறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் தர்ப்பணம் என்பதை கொடுக்க வேண்டும். யார் ஒருவர் தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பித்ரு தோஷங்கிறது இல்லாமல் எல்லாமே வந்து சரியாகும். அதே போல் நாளைய இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நாளை தினம் அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லது. குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் அம்மன் கோவிலில் வழிபாடு செய்தாலும் சிறப்பு பலன் கிடைக்கும். ஸோ ஒன்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இல்லை அம்மன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த வழிபாடு செய்யுங்க. ஆனால் நாளை நாள் காலையில் முன்னோர் பெரியோர்களை வழிபட்டு இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு தான் மாலை வேளையில் குலதெய்வத்தையோ இல்லை அம்மன் வழிபாடையோ செய்யணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடி அமாவாசையில் கட்டாயம் இதெல்லாம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நாளைய இந்த ஆடி அமாவாசை என்று என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு. என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, அதை தெரிஞ்சுக்குங்க. அமாவாசையான நாளை நாள் வீட்டு வாசலில் முக்கியமாக கோலம் போடக்கூடாது. ஏன் அவ்வாறு செய்யக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கான விடையை சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. நமது முன்னோர்கள் பூமியை நோக்கி வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. முன்னோர்கள் தானே வீட்டிற்கு வந்தால் என்ன என்பார்கள் சிலர். வரலாம், தவறில்லை. ஆனால் இறந்தவர்களாக இருப்பதனால் அவர்கள் வரும்போது ஏற்படக்கூடிய ஒருவித அதிர்வலைகள் சிலவித பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே தான் வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது என்று சொல்லப்படுது. மேலும் இந்த தினம் மிக கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகள் எதுவும் நீங்கள் பொதுவாக செய்யாமல் இருக்கலாம். இந்த நாளில் அடிபட்டு இரத்த காயம் ஏற்பட்டால் வீரியம் அதிகமாக இருக்கும், சீக்கிரம் ஆறாது. அதுக்காக தான் சொல்லப்படுது. அதே போல் அமாவாசையான நாளை நாள் பதட்டமும் கோபமும் ஏற்படாமல் முடிந்த அளவுக்கு மௌனத்தை கடைபிடிங்க. அதுவும் நாளை ஆடி அமாவாசையில் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களை நீங்களே உணர வைப்பதற்கு விரதமாக இந்த மௌன விரதம் அமையும். ஸோ அதனால் மௌன விரதம் நாளை நாள் இருக்க பாருங்கள், ஒரு மணி நேரமாவது. அதுக்கப்புறம் நாளை நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மம் செய்வது ஐஸ்வர்யத்தை பெருக்கும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசையில் எடுக்கிறத தவிர்த்துக்குங்க. உங்கள் மனநிலை சரியாக இருக்குது, எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நாளை நாள் முடிவெடுங்க. இல்லை உங்களுடைய மனநிலை நாளை நாள் அழைப்பாயுது அப்படின்னா நாளை நாள் முடிவு வந்து எடுக்க வேண்டாம். ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாது என்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பயன்பெறணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் நான் அந்த தாள்களை ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க.
அடுத்ததாக நாளை நாள் ஆடி அமாவாசையில் நிறைய பேர் ஒரு சில டவுட் கேட்டிருந்தீங்க. எங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்க, அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ அந்த டவுட் கேட்டவங்களுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை தர்ப்பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்ம சாந்தி அடைய பித்ருதோஷம் ஏற்படாமல் தடுப்பதற்கு நம்ம குலம் தலைக்கவும் செய்யப்படக்கூடிய சடங்குகளில் ஒன்று. நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக ஆடி மாதத்தில் அமாவாசை நாளில் சொல்லப்படுது. அதனால் ஆடி மாதத்தில் அமாவாசை நாளில் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆண்டு முழுவதும் வரக்கூடிய அமாவாசைக்கு குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் திதியே தவசமே செய்யாமல் இருந்தால் கூட ஆடி அமாவாசை நாளன்று செய்தால் பித்ருதோஷம் இருந்ததுன்னா நமக்கு நீங்கும் மற்றும் பித்ருதோஷம் ஏற்படாமல் தடுக்க முடியும் என்பது ஐதீகம். மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது அல்லது வீட்டில் யாரேனும் சமீபத்தில் இறந்திருந்தால் ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்யலாமா என்பது பற்றி டவுட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கேட்டவங்களுக்கு இந்த வீடியோவில் அதை கிளியர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசை தர்ப்பணம் என்பது முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்ம சாந்தியடைய நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்யலாமா என்று நீங்கள் கேட்டவங்க, அமாவாசை தர்ப்பணம் என்பது மிக எளிமையான ஒரு சடங்கு தான். எனவே மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது முறையாக தர்ப்பணம் செய்யலாம் அல்லது உங்கள் வழக்கப்படி திதி கொடுக்கலாம். முறையாக தர்ப்பணம் செய்யலாம், உங்கள் வழக்கப்படி திதி கொடுக்கலாம். மனைவி கர்ப்பமாக இருந்தாலும் பித்ருதோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் அல்லது பித்ருதோஷம் இருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு குழந்தை பிறப்பு வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் பலவிதமான தடைகள் ஏற்படும். இதற்கு காரணம் நீத்தோர் கடனை முறையாமல் செய்யாமல் இருக்கிறது தான். எனவே அமாவாசைக்கு முறையான கர்ம காரியம் செய்வது உங்கள் குலத்தை தலைக்க வைக்கும். குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு கர்ம காரியங்கள் உங்கள் மனைவியோ சகோதரியோ கர்ப்பமாக இருக்கும் பொழுது செய்யாமல் விடக்கூடாது. ஸோ அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய ஆடி அமாவாசையில் நீங்கள் திதி வந்து கொடுக்கலாம். ஸோ ஒரு சிலர் டவுட் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி எங்கள் ஒய்ஃப் கர்ப்பமாக இருக்காங்க, நாங்கள் திதி கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ அந்த டவுட் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோவில் டவுட் கிளியர் பண்ணிட்டேன். இறந்துருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, சமீபத்தில் தான் உங்கள் சொந்தக்காரங்க யாராவது இறந்துருக்காங்க, வீட்டில் இறந்துருக்காங்க அப்படின்னாலும் உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அவங்களுக்கும் சேர்த்தே கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது அவங்களுக்காக நாம் பண்ணக்கூடிய ஒரு சடங்கு. இந்த சடங்கு வந்து நமக்கு நம்ம குலத்தை வந்து காக்கக்கூடியது. அதனால் பிறப்புக்கும் இதுக்கும் எந்த ஒரு இதுவும் பாதிப்பு வராது. தாராளமாக நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கலாம். நிறைய பேர் மூட நம்பிக்கையில் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் எதையும் காதில் வாங்கிக்காதீங்க. சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுது, அது நன்மையா தீமையா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். சாஸ்திரத்தில் நன்மை தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தாராளமாக வந்து தர்ப்பணம் கொடுங்க.
படையல் போட்டு வழிபாடு வந்து செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவில் நாளை ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக நாளை ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.